தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் டெய்லி யாகம் பண்ணுறாங்க. ஐயோ, இந்த மகிழ்ச்சியை சம்காரம் பண்ணுறதுக்கு ஆள் யாராக வரமாட்டாங்களா என்ன, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டெய்லி நம்மளை கொடுமைப்படுத்துகிறாள் அவ அப்படின்னு தேவர்கள் முதல் மகான்கள் ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் தவம் கிடக்கிறாங்க. அந்த நேரத்தில் நாரதருடைய வேலை ரொம்ப முக்கியமான வேலை. நாரதர் என்ன பண்ணுறாரு, காட்டில் தவம் செய்து கொண்டிருக்கிற முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் தேவேந்திரன் இந்திரன் போன்ற மக்களை தேவர்களை பார்த்து மகிஷியை சம்காரம் பண்ணுறதுக்கு ஆள் வந்தாச்சு, அவன் கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்கிறார். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பமான செய்தி இல்லை அவங்களுக்கு. ஆஹா, நாரதர் யார் அப்படின்னோடனே அப்போ தான் நாரதர் சொல்கிறாரு. அப்போ தான் ஐயப்பனை ரிவீல் பண்ணுறாங்க. ஐயப்பன் அவதாரம்னு அப்போ தான் ரிவீல் ஆகுது. என்ன சொல்கிறாரு, பந்தளராஜா அரண்மனையிலேருந்து மணிகண்டர் கிளம்பியாச்சு அப்படின்னு. ஆஹா சந்தோஷம் அப்படின்னும் போது எல்லாம் தேவலோகத்திலேருந்து மணிகண்டன் காட்டுக்கு புறப்படுகிற காட்சியை பார்க்கிறார்கள். அப்படியே பேரானந்தம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்வு கிடைக்க போகிறது. அதனால் எல்லாரும் சந்தோஷமாக ஐயப்பனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.